மகிமை, அவருக்கே புகழ். அந்த நாட்களிலே இரவெல்லாம் மீன் பிடித்தும் ஒரு மீனும் கிடைக்காமல் மிகவும் கலங்கியிருந்த சீமோன் பேதுருவை அருள்நாதர் இயேசு தேடிச் சென்றார். உற்சாகப்படுத்தி அற்புதம் செய்தார். இந்த நாட்களிலே தமது சரீரமாகிய சபையின் மேல் அக்கறை உள்ளவராய் அற்புதம் செய்ய வாஞ்சியாய் இருக்கிறார். சபையே, இன்னும் ஆர்வமாய் வலை வீசுங்கள் என்று நமக்கு கட்டளையும் கொடுக்கிறார். ஆகவே ஒரு மனமாய் உற்சாகமாய் வலைகள் வீசுவோம். ஊரெங்கும் நாடெங்கும் நற்செய்தி சொல்லுவோம். வலைகள் கிழியத்தக்க, படவுகள் அமிழத்தக்க, கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்க ஏராளமான மீன்கள் காண்போம். சபைகள் பெருகட்டும், ஆத்துமாக்கள் அதிகமாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆமே, ஆமே, ஆமே.